வணக்கம். மற்றும் ஒரு அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நாக சிற்றரசர்கள் மற்றும் முனிவர்கள் பயன்படுத்திய குகைகளும் அவர்களால் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகளும் உள்ளன. யுவராஜ நாகனின் கொள்ளு பேரன் இளவரசன் நாகன் பற்றி குறிப்பிடும் படர்கள் மலை கல்வெட்டு காணப்படுகின்றன. மிகவும் பண்டைய காலமான முதல் வேடர்கள் வாழ்ந்ததாக பின்தன்னை கல்வெட்டு பகுதியில் கிழக்கு பிரதேசமாக காணப்படும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் விளங்குகின்றது. குசலான் மலை சுமார் 250 அடி உயரமான தட்டையான அமைப்புடைய மலைக்குன்றாக கருதப்படுகின்றது. சுமார் 200 அடி நீளமும் 100 அடி அகலமும் கொண்ட இம்மலையில் 10க்கும் மேற்பட்ட கற்குகைகள் காணப்படுகின்றன. இக்குகைகளில் ஆதி தமிழர்களான நாகர் வாழ்ந்த எச்சங்கள் காணப்படுகின்றன. அதிலும் மிகவாக பலவாறான பிராமிய கல்வெட்டுகளும் காணப்படுகின்றன. இது தொடர்பான பதிவுகளுடனாகவே இன்றைய அடையாள பொக்கிஷ நிகழ்வானது காணப்பட போகின்றது.
2000 ஆண்டுகளுக்கு முன்பு நாக சிற்றரசர்கள் மற்றும் முனிவர்கள் பயன்படுத்திய குகைத்தளங்களும் அவர்களால் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகளும் உள்ளன. இக்கல்வெட்டுகளில் பல முக்கிய விடயங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இங்கிருந்து காட்டுக்குள் சுமார் 300 மீட்டர் தூரத்தில் ஒரு சிறிய செங்கல் திடல் காணப்படுகின்றது. இது ஓர் பழமை வாய்ந்த தூபியின் எச்சம் என யூகிக்கக்கூடியதாக உள்ளது. அத்திடலின் மத்தியில் சுமார் 6 அடி ஆழமான ஒரு குழி தோண்டப்பட்டுள்ளது. புதையல் திருடர்கள் தமது கைவரிசையை இங்கே காட்டியிருக்கின்றார்கள் என்பது இவ்விடத்தில் காணப்பட்ட குழிகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. இவ்விடத்தில் கற்தூண்களில் உடைந்த சில துண்டுகள் சிலவும் ஒரு ஆசன கல்லும் காணப்படுகின்றன. அப்பகுதியில் அகலமான செங்கட்டிகள் பல பரவி கிடக்கின்றன. ஒரு செங்கட்டியின் சிதைந்த எழுத்துக்கள் தெரிகின்றன. இன்னும் ஓர் செங்கட்டியில் திரிசூலம் போன்ற கோடு காணப்படுகின்றது. இதை வேறு கோணத்தில் பார்த்தால் ர ஜ எனும் இரண்டு பிராமி எழுத்துக்கள் பொறித்தது போலே தெரிகின்றது. இங்கிருந்து முன்னோக்கி செல்லும் போது 200 மீட்டர் தூரத்தில் கற்பாறைகள் நிறைந்த ஓர் இடம் காணப்படுகின்றது. இங்கு இயற்கையாக அமைந்திருந்த கற்பாறைகளில் கற்புருவங்கள் வெட்டப்பட்ட பல குகைகள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கு மொத்தமாக 3 பிராமி கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. முதலாவதாக காணப்பட்ட கற்குகை 10 அடி உயரமானது. இதில் மிகவும் நேர்த்தியான கற்புருவம் வெட்டப்பட்டு அதன் கீழே பிராமி எழுத்துக்களில் கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருந்தது. இது சுவாமி மகாதீசனின் மகன் பற்றி கூறப்படும் கல்வெட்டாக கருதப்படுகின்றது. 2000 வருடங்களுக்கு முன்பு இப்பகுதியில் வாழ்ந்த முனிவர்கள் நாகத்தை தாம் வாழ்ந்த கற்குகைகளில் வைத்து வழிபட்டார்கள். தந்தைக்கு பின் மகன் தந்தையின் குகைகளை பயன்படுத்தி வந்த காலப்பகுதியில் பௌத்த சமயம் பரவியது. அப்போது மதத்தின் மீது பற்று கொண்டு அதில் ஈர்க்கப்பட்டு பௌத்த மதத்தை ஏற்றுக்கொண்ட போது தாம் வாழ்ந்த கற்குகைகளை பிக்குகள் பயன்படுத்துவதாக பௌத்த சங்கத்துக்கு தானமாக கொடுத்துள்ளனர். 2000 வருடங்களுக்கு முன்பு கிழக்கு மாகாணத்தில் குகைகளில் வாழ்ந்த அல்லது அவற்றை பயன்படுத்திய முனிவர்கள் தமிழ் பேசியவர்களாகவே இருக்க வேண்டும். ஏனெனில் இக்காலப்பகுதியில் நாக வழிபாடுகளை மேற்கொண்டவர்கள் தமிழர்கள் என பேராசிரியர் பத்மநாதன் தனது நூலில் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் இக்குகையை தானம் செய்த முனிவர் மகாதேசன் மகன் பௌத்த தர்மத்தை ஏற்றுக்கொண்ட ஓர் தமிழ் பௌத்தனாக இருக்க வேண்டும். இலங்கையில் 15 நூற்றாண்டு வரை நிலைத்திருந்த தமிழ் பௌத்தர்களின் முன்னோடிகளாக இவர்கள் இருந்துள்ளனர். இந்த கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்ட பாறையின் பின்பக்கமும் வலது பக்கமும் கற்புருவம் வெட்டப்பட்ட மேலும் சில கற்குகைகள் காணப்படுகின்றன. இங்கிருந்து பாறை இடுக்குகளில் வழியாக மேல் நோக்கி சென்றதும் இன்னுமோர் கற்குகையை காணலாம். இது சுமார் 30 அடி நீளமும் 20 அடி அகலமும் கொண்ட பெரிய ஒரு குகையாக கருதப்படுகின்றது. இந்த குகையில் ஓர் பிராமி கல்வெட்டு பொறிக்கப்பட்டுள்ளது. இது ஓர் வரியில் பொறிக்கப்பட்ட நீண்ட கல்வெட்டாக கருதப்படுகின்றது. இதில் மொத்தமாக 48 எழுத்துக்கள் காணப்பட்டன. எழுத்துக்கள் அனைத்தும் தெளிவாக வாசிக்கக்கூடிய வகையில் காணப்பட்டுள்ளன. கல்வெட்டில் புவராஜ நாகபுத அய அபய அன அபய புத அய திச அய திச புத திச அய நாகக தெசகய லேனே மனம திச என எழுதப்பட்டு எழுத்துக்களின் முடிவில் ஸ்வாஸ்திகா சின்னம் பொறிக்கப்பட்டிருந்தது. இது யுவராஜன் நாகனின் மகன் இளவரசன் அபயன், அவனின் மகனான இளவரசன் தீசன், அவனின் மகனான தீசன் இளவரசன் நாகனின் குகை என பொருள்படுகின்றது. இந்த கல்வெட்டின் மூலம் இப்பகுதியில் வாழ்ந்த யுவராஜனின் நாகனின் 3 தலைமுறை இளவரசர்கள் பற்றியும் அவர்கள் நாக வழிபாடு செய்தமை பற்றியும் தெரிய வருகின்றது. இங்கிருந்து மேல் நோக்கி செல்லும் போது சற்று உயரமான ஒரு பெரிய பாறை காணப்படுகின்றது. அதன் மேலே ஏறிச் சென்ற போது அதன் வலது பக்கம் ஒரு கற்குகையும் இடது பக்கம் ஒரு கற்குகையும் காணப்படுகின்றன. 2 குகைகளிலும் கற்புருவம் வெட்டப்பட்டிருந்தது. இடது பக்கம் குகைகளில் மட்டும் கல்வெட்டு பொறிக்கப்பட்டுள்ளது. படர்கல் மலை பகுதியில் காணப்படும் பிராமிய கல்வெட்டுகள் மூலம் 2 விடயங்களை அறியக்கூடியதாக உள்ளது. ஒன்று, பண்டைய காலத்தில் இப்பகுதியில் நாக வழிபாடுகள் செய்த நாக மன்னர்களும் அவர்களின் சந்ததியினரும் வாழ்ந்துள்ளனர். நாகர் என்போர் தமிழர்கள்தான் என பேராசிரியர் எஸ். பத்மநாதன் தனது ஆய்வுகள் மூலம் நிறுவியும் உள்ளார்.
இரண்டாவதாக, இப்பகுதியில் நாக வழிபாடு செய்த நாக மன்னர்களும் அவர்களின் சந்ததியினரும் பௌத்த மதம் இலங்கையில் அறிமுகமான போது பௌத்த சமயத்தை ஏற்றுக்கொண்டு தமிழ் பௌத்தர்களாக மாறியுள்ளனர் என்பதே இவ்விடயமாகும். உபராஜன் நாகன் பற்றி கூறும் குசலானமலை கல்வெட்டு மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலைக்கு செல்லும் வீதியில் 14 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள செங்கலடி பகுதியில் இருந்து மகா ஓயாவிற்கு செல்லும் வீதியில் 13 கிலோமீட்டர் தொலைவில் கரடியனாறு எனும் பழந்தமிழ் கிராமம் அமைந்துள்ளது. கிராமத்தில் வடமேற்கில் 3 கிலோமீட்டர் தூரத்தில் குசலான மலை அமைந்துள்ளது. இம்மலையில் உச்சியில்தான் மிக பண்டைய காலத்து வேல் கோயில் ஒன்று அமைந்துள்ளது. குசலான் மலைத்தொடரில் 4 மலை குன்றுகள் காணப்படுகின்றன. இந்த மலைத்தொடரில் பின்பக்கம் வேப்பவட்டுவான் எனும் கிராமம் உள்ளது. வடகிழக்கு மற்றும் தென்மேற்காக நீண்டு காணப்படும் இம்மலைத்தொடரில் முதலாவதாக நாம் காண்பது முருகன் கோயில் அமைந்துள்ள மலைக்குன்று. அதன் பின்பக்கமுள்ள மலைக்குன்றே 4 குன்றுகளில் உயரமானதாக கருதப்படுகிறது. உயரமான இக்குன்றுகளில் இடது பக்கம் மூன்றாவது குன்று அமைந்துள்ளது. நான்காவது குன்று முருகன் கோயில் அமைந்துள்ள குன்றின் வலது பக்கம் காணப்படுகின்றது. மிகவும் பண்டைய காலம் முதல் வேடர்கள் வாழ்ந்து வந்த பின்தென்ன காட்டுப்பகுதியின் கிழக்கு பிரதேசமாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் மேற்கு பகுதி விளங்கியது. இங்கு வேடர்கள் பெருமளவில் வசித்து வந்தனர். ஒமுனுகல, கெனனேகல, நுவரகல, ஹொக்காகல போன்ற மலைத்தொடர்களிலும் இதன் கிழக்கு பகுதியில் உள்ள மலைத்தொடர்களிலும் வேடர்கள் வாழ்ந்து வந்தமைக்கான சான்றுகள் இருக்கின்றன. இம்மலைக்குன்றுகளில் குசனான் மலையும் கரடியனாற்று குளத்தையொட்டிய மலைக்குன்றுகளும் அடங்குகின்றன. குசலன், கரடியனெனும் வேடர் தலைவர்கள் இம்மலைக்குன்றுகளில் உள்ள குகைகளில் வசித்து வந்ததாகவும் அதன் காரணமாக இம்மலைகளுக்கு குசலான் மலை, கரடியனாறு என பெயர் பெற்றதாகவும் பகுதியில் உள்ள மூத்தவர்கள் கூறுகின்றார்கள். கரடியனாறு குளம் பெரிதாக்கப்படுவதற்கு முன்னரே செங்கலடியிலிருந்து மகா ஓயாவிற்கு செல்லும் காட்டுப்பாதை 1830ஆம் ஆண்டளவில் திருத்தியமைக்கப்பட்டது. அக்கால பகுதியில் கரடியனாறு பகுதி தமிழ் மக்கள் விவசாயத்தில் ஈடுபட்டனர். கரடியனாறு குளத்தில் அருகிலுள்ள குசலான் மலை அடிவாரத்திலும் நெற்கழனிகள் உருவாக்கின. இக்கால பகுதியில் இங்கு விவசாயம் செய்து வந்த மக்கள் குசலான் மலை உச்சியின் வேல் வழிபாட்டினதும் நாக வழிபாட்டினதும் எச்சங்கள் இருப்பதைக் கண்டு தாமும் வேல் வழிபாடு, நாக வழிபாடு போன்றவற்றை மேற்கொண்டுள்ளனர். தாம் அறுவடை செய்த நெல்லை நாகதம்புரானுக்கும் முருக பெருமானுக்கும் படைத்து பூஜை செய்து வழிபட்டு வந்துள்ளனர். வேல் வழிபாட்டின் எச்சங்கள் காணப்பட்ட மலையின் சமதரை பகுதியில் இரும்பு வேலொன்று பதித்து வணங்கி வந்தனர். வேலாயுதத்தின் பின்பக்கம் இருந்து கற்குகையில் நாக வழிபாட்டின் எச்சங்கள் காணப்பட்ட இடத்தில் நாகநாதருக்கு பூஜை செய்து வழிபட்டனர். மலையடிவாரத்தில் மலைக்கு செல்லும் பாதை தொடங்கும் இடத்தில் இருந்து மரத்தின் கீழ் பிள்ளையார் ஒரு கல்லை ஸ்தாபித்து அதற்கு கொத்து பந்தல் அமைத்து பொங்கல் வைத்து பூஜை செய்து வந்துள்ளனர். 2000 வருடங்களுக்கு முன்பு இப்பகுதியில் வாழ்ந்த நாகர்களும் வேடர்களாலும் வழிபட்டு வந்த நாக வழிபாடு, வேல் வழிபாடுகள் மீண்டும் குசலான் மலையில் ஆரம்பமாக்கப்பட்டது. குசலான் மலை சுமார் 250 அடி உயரமான தட்டையான அமைப்புடைய மலைக்குன்று. சுமார் 200 அடி நீளமும் 100 அடி அகலமும் கொண்ட இம்மலையில் 10க்கும் மேற்பட்ட கற்குகைகள் காணப்படுகின்றன. இக்குகைகளில் ஆதி தமிழர்களான நாகர் வாழ்ந்த எச்சங்கள் இப்பொழுதும் காணப்படுகின்றன. குகைகளில் இவர்களால் பொறிக்கப்பட்ட 7 பிராமிய கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இவற்றில் திசன், பெருமகன், தேவகூத்தன், அபயன், நாகன், சுதசனன், கூத்தன், சமணன், ககபதி போன்ற ஆதி தமிழ் பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இங்கிருந்த குகைகளில் வாழ்ந்த ஆதி தமிழர்கள் தமது குலதெய்வ வழிபாடு நிலவிய குகைகளிலும் தாம் வாழ்ந்த குகைகளையும் பௌத்த சங்கத்தாருக்கு தானம் அளித்த செய்தியை பிராமிய எழுத்துக்கள் மூலம் கல்வெட்டாக பொறித்துள்ளனர். படர்கள் மலைப்பகுதியில் வாழ்ந்த உபராஜநாகன், அவனின் மகன் அபயன், அவனின் மகன் தீசன் ஆகியோர் பற்றிய ஒரு கல்வெட்டு இந்த மலையிலும் காணப்படுகின்றது. இவர்கள் பயன்படுத்திய சுதர்சன எனும் கற்குகை சங்கத்தாருக்கு வழங்கப்பட்டமை பற்றி கல்வெட்டு கூறுகின்றது. படர்கள் மலையின் கிழக்கு சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்தில் குசலான் மலை அமைந்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக கருதப்படுகின்றது. குசலான் மலையில் முனிவர்கள் இருந்தமை பற்றி அங்குள்ள 4 பிராமிய கல்வெட்டுகள் கூறுகின்றன. சுவாமி பூசபூதியன், சுவாமி கூத்தன், சுவாமி தேவகூத்தன் ஆகிய 4 சுவாமிகள் அல்லது முனிவர்கள் 4 குகைகளை பயன்படுத்தியமை பற்றி கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. இவர்கள் அனைவரும் தங்கள் குகைகளை பௌத்த சங்கத்துக்கு தானம் கொடுத்துள்ளனர். 3ஆம் நூற்றாண்டில் கதிர்காமம், சந்தனகாமம் ஆகிய ராஜ்யங்களை ஆட்சி செய்த கதிர்காம சத்திரிய மன்னர்களால் ஒருவன் குசலான் மலையை ஆட்சி செய்தமை பற்றி குறிப்புகள் இங்குள்ள குகை ஒன்றில் கல்வெட்டாக பொறிக்கப்பட்டுள்ளது. மகாவம்சத்தில் புனித போதிமர நடுகை விழாவுக்கு இவர்களை தேவநம்பிய தீசன் அனுராதபுரத்துக்கு அழைத்தமை பற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர்கள் பாண்டிய வம்சத்தைச் சேர்ந்தவர்கள் என பேராசிரியர் சிற்றம்பலம் குறிப்பிட்டுள்ளார். இப்ப பாண்டிய சத்திரிய மன்னர்கள் நாக முருக வழிபாடுகளை மேற்கொண்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களில் இளையவனாகிய மகாநாகன் என்பவனின் குகை பற்றியே இங்கு பொறிக்கப்பட்ட கல்வெட்டு கூறுகின்றது. உபராஜ நாக புதே ரஜ அபயே நம தச புதே கமினி திசே நம தென கரிதே சுதசன ககச.
இது தமிழில் உபராஜன் நாகனின் மகன் அபயன் எனும் பெயருடைய மன்னன், அவனது மகன் காமினி தீசன் எனும் பெயருடையவன், இவனால் உருவாக்கப்பட்ட சுதர்சன எனும் பெயருடைய குகை சங்கத்தாருக்கு வழங்கப்பட்டது எனவே பொருள்படுகின்றது. கல்வெட்டுகள் மூலம் குசலான் மலையின் வேடர்களுக்கு முன்பு பாண்டிய மன்னர்கள் ஆட்சி நிலவியமை பற்றியும் இவர்களால் நாக வழிபாடு பேணப்பட்டிருந்தமை பற்றியும் தெரிய வருகின்றது. இதற்கு சான்றாக குசலான் மலையின் ஓர் நாகக்கல்லையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்குள்ள குன்றின் அடிவாரத்தில் ஒரு பெரிய கற்குகை அமைந்துள்ளது. சுமார் 20 அடி உயரமும் 25 அடி நீளமும் கொண்ட இக்கற்குகையின் மேற்பகுதியில் உள்ள பாறை ஒரு நாகம் படம் எடுத்து படுத்திருப்பதைப் போல காணப்படுகின்றது. பகுதியில் வாழும் மக்கள் இது நாககன்னியின் வடிவம் என போற்றி இவ்விடத்தில் நாககன்னிக்கு பூஜை செய்து வழிபாடு நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக கருதப்படுகின்றது. இக்குகையில் சுமார் 10 அடி உயரமான பிரம்மாண்டமான புற்று காணப்படுகின்றது. குசலான் மலையில் பல புராதன தொல்பொருள் சின்னங்கள் காணப்படுகின்றன. மலையடிவாரத்திலிருந்து பிள்ளையார் கோவிலிருந்து மலையுச்சி ஏறும் பாதை தொடங்குகின்றது. இவ்விடத்திலிருந்து ஏறுவதற்கு மலையில் இரும்பு கம்பி கட்டப்பட்டுள்ளது. அதையடுத்து மலையேறுவதற்கு கற்பாறையில் சுமார் 70 படிகள் செதுக்கப்பட்டுள்ளன. இவற்றை அடுத்து பாறையிலோர் வட்டமான குழி காணப்படுகின்றது. இக்குழி உரல் என கூறப்படுகின்றது. அடுத்ததாக ஓர் நாகக்கல் காணப்படுகின்றது. நாகக்கல் இருக்கும் இடத்தில் வலது பக்கம் சிறிது தூரத்தில் ஒரு தூர்ந்து போன நீர்ச்சுனை உள்ளது. இதில் சிறிதளவு நீர் காணப்படுகின்றது. இதனை அடுத்து ஒரு சிறிய நீர்ச்சுனையில் நீர் தேங்கி நிற்கின்றது. இந்த நீர்ச்சுனைகளில் வலது பக்கத்தில் முருகன் கோயில் கட்டப்பட்டுள்ளது. கோயிலின் முன்பக்கம் சற்று பள்ளத்தில் அழகிய நீர் நிரம்பிய ஒரு நீர்ச்சுனை உள்ளது. உகந்தை மலையில் வள்ளியம்மன் கோயிலின் முன்பாக ஆழமான அழகிய நீர்ச்சுனை உள்ளது போல இங்கு அமைந்துள்ளது. கோயிலுக்கு பின் பக்கத்தில் ஓர் கற்குகை காணப்படுகிறது. இக்கற்குகையில் மேல் பக்கம் நீர் வழிந்தோடுவதற்கான கற்பீலி செதுக்கப்பட்டுள்ளது. இக்குகையின் கீழே ஓர் பாம்பு புற்றும் அதன் அருகில் நாகநாதருக்கு ஓர் பரிவார கோயிலும் காணப்படுகிறது. இது தவிர நீர்ச்சுனையின் வலது பக்கம் கீழே ஓர் கற்குகை உள்ளது. தூர்ந்து போன நீர்ச்சுனையின் மேற்பக்கம் சற்று உயரமான மலை குன்று அமைந்துள்ளது. இங்கு செல்வதற்கு மேலும் சில படிகள் செதுக்கப்பட்டுள்ளன. இக்குன்றின் வலது பக்கம் உள்ள உயரமான மேட்டு பகுதியில் ஓர் புராதன கட்டடம் அமைந்திருந்தமைக்கு சான்றாக பண்டைய செங்கட்டிகள் பல நிறைந்து காணப்படுகின்றன. இதில் ஒரு பாறை மீது ஓம் எனும் வடிவம் தற்பொழுது அமைக்கப்பட்டுள்ளது. படிகளின் இடது பக்கம் மலை சமதரையாக காணப்படுகிறது. இங்கு 9 அங்குல ஆழத்தில் ஒரு அடி சதுர வடிவமுள்ள ஓர் குழி வெட்டப்பட்டுள்ளது.
அதன் உள்ளே 8 அங்குல சதுர வடிவமுள்ள இன்னும் ஓர் குழி வெட்டப்பட்டுள்ளது. இது வைப்பு திரவியங்கள் பாதுகாப்பாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த குழியாகும். புதையல் திருடர்கள் இதிலிருந்து திரவியங்களை எடுத்து விட்டதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றார்கள். அதன் அருகில் ஓர் பழமை வாய்ந்த கட்டடம் இருப்பதற்கு அடையாளமாக செங்கட்டிகள் சிதறி காணப்படுகின்றன. இம்மலை குன்றின் பின்பக்கமே சில கற்குகைகளும் பிராமிய கல்வெட்டுகளும் காணப்படுகின்றன. உயரமான மலைக்குன்றின் இடது பக்கம் காணப்படும் மலைக்குன்றின் முன்பாக ஓர் சிறிய பாறை தொடர் வெட்டப்பட்டு காணப்படுகிறது. இவற்றுக்கிடையில் ஓர் பள்ளமான சமதரை உள்ளது. இச்சமதரையில் ஓர் புராதன கட்டடம் இருந்தமைக்கு சான்றாக 5 அடி உயரமான 10 கற்தூண்கள் காணப்படுகின்றன. கற்தூண்களுக்கு அருகில் ஓர் குகை உள்ளது. இம்மலை குன்றின் பின்பக்கம் மேலும் சில குகைகள், அவற்றின் மேலே பிராமிய கல்வெட்டுகளும் காணப்படுகிறது. இங்கு ஓர் குகையின் கீழே சில புராதன செங்கட்டிகள் அங்கங்கே பரவி கிடக்கின்றன. இங்கு காணப்படும் கருங்கல் தூண்களுக்கு அருகில் மேலும் சில தூண்கள் அமைந்திருந்தமைக்கு அடையாளம் தென்படுகின்றன. தூண்களை நிறுத்த பயன்படும் குழிக்கல் ஒன்று இங்கு காணப்படுகின்றது. இங்குள்ள ஒரு தட்டையான பாறை மீது பிராமிய கல்வெட்டு பொறிக்கப்பட்டுள்ளது. இதன் அருகில் ஒரு குகையுள்ளது. இம்மலையில் குறிப்பின் பின்பக்கம் இறங்குவதற்கு சுமார் 20 படிகள் வரை வெட்டப்பட்டுள்ளன. படிகளின் கீழே மேலும் ஒரு கற்குகை காணப்படுகின்றது. இவ்வாறு அங்கு பலவாறான குகைகளும் பலவாறான பிராமிய கல்வெட்டுகளும் காணப்படுகின்றது. இங்கு வாழ்ந்த ஆதிக்குடி தமிழர்களான நாக இனத்தைச் சேர்ந்தவர்கள், பாண்டிய இனத்தைச் சேர்ந்தவர்கள் என பலரும் அவர்களது அடையாளங்களை விட்டுச் சென்றுள்ளனர். இது தமிழ் மக்களின் ஒரு அடையாள பொக்கிஷமாக நாம் கருதலாம். இது ஒரு பார்வையிடக்கூடிய இடமாகவே தென்படுகிறது.
இத்துடன் மற்றும் ஒரு அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கலாம். வணக்கம்.